என்ன பார்க்க போகிறோம்னா, அண்ணா யூனிவர்சிட்டி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து மீண்டும் மீண்டும் புதிய புதிய வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அரசு வேலை வாய்ப்புங்க. Department of Computer Science and Engineering, College of Engineering, Guindy, Anna University ரெக்ரூட்மெண்ட்லேருந்து அறிவிக்கப்பட்ட அரசு வேலை வாய்ப்புங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான Job location Chennai. Eligibility பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்புனா ஃபுல் டீட்டெயிலுமே வந்து கிளியராக நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அசோசியேட் டூ போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஜி பிஜி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. யூஜியில் வந்து பிஇ பிடெக் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், பிஜியில் வந்து எம்இ எம்டெக் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. யூஜியில் வந்து பிஇ பிடெக்கில் வந்து computer science engineering, information technology, cyber security முடிச்சிருக்கவங்க apply பண்ணுற மாதிரியும், எம்இ எம்டெக்கில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் இல்லைனா information technology, information science and technology, cyber security, information security முடிச்சிருக்கவங்க apply பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேட் நெட் குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா சேலரி டீட்டெயில், மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு வந்து முப்பத்தையாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து பெர் மந்த் ஒரு ஆளுக்கு சம்பளம் வந்து. அதே போல் இந்த வேலை வாய்ப்புக்கான ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயசு வந்து மினிமம் கொடுத்துருக்காங்க. இருபத்தோரு வயசுக்கு மேலே இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கிடையாதுங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் செப்டம்பர் மாதத்துலேருந்து தொடங்கி இன்னையிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இருபதாம் தேதிக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபதாம் தேதி அப் அக்டோபர் சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு முன்னாடி வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் ஆகி முடிக்கணுங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து கீழே வந்து உங்களுக்கு வந்து application numbers, post applied, date and receipt of அப்ளிகேஷனோட detail வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். அதை வந்து ஆஃபீஸ் வந்து ஃபில் பண்ணிப்பாங்க, நீங்கள் ஃபில் பண்ணாடாங்க. பர்சனல் டீட்டெயிலில் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபுல் நேம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கீழே வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கு கீழே வந்து நீங்கள் மேரேஜா அன்மேரேஜா அப்படின்னு ஒரு டீட்டெயில் வந்து நீங்கள் கிளிக் எழுதிக்கோங்க. அடுத்தபடியாக வந்து ஜெண்டர், மேலா ஃபீமேலா, ஆண் பெண், அதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க.
உங்களோட நேஷ்னாலிட்டியை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் வந்து உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கேட்டகரி நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியா, இடபிள்யூஎஸ்ஆ, ஓபிசியா, எஸ்சியா, எஸ்டி அந்த மாதிரிப்பட்ட டீட்டெயில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. கீழே வந்து உங்களோட அட்ரஸ் டீட்டெயிலை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. பர்மனெண்ட் அட்ரஸ் டீட்டெயில் வந்து கிளியராக எழுதிக்கோங்க. அடுத்தபடியாக வந்து உங்களோட மொபைல் நம்பர், அங்கே அடுத்து உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட மின்னஞ்சல் முகவரி, உங்களோட ஆதார் நம்பர் மற்றும் ஆதாரோடைய காப்பியை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் நம்பர் எழுதி அதுக்கு அடுத்தபடியாக வந்து உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனோட டீட்டெயில், நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்க, எந்த மாதிரிப்பட்ட டிகிரி, எந்த இயர் வந்து பாஸ் பண்ணீங்க, எத்தனை பர்சன்டேஜ் வந்து சிஜிபிஏ இருக்குது, அந்த மாதிரிப்பட்ட டீட்டெயில் எல்லாம் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட் இல்லைனா சிஎஸ்ஐஆர், யூஜிசி நெட் இந்த மாதிரிப்பட்ட அதர் குவாலிஃபிகேஷன் ஏதாவது நீங்கள் முடிச்சிங்கன்னா அந்த எக்ஸாமினேஷன் சம்மந்தப்பட்ட டீட்டெயில் வந்து எழுதிக்கோங்க. அடுத்து இது மட்டும் இல்லாமல் நான் ப்ரொஃபஷனலாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு வேறு இதில் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்டதும் இது நீங்கள் பண்ணி நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணீங்களோ அந்த மாதிரிப்பட்டதும் அதோடைய சர்டிஃபிகேட் நீங்கள் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து ரிசர்ச் பப்ளிகேஷன் ஏதாவது நீங்கள் பண்ணிங்கன்னா அதோட டீட்டெயிலு, அவார்டு, பேஷன்ஸ், ப்ரைஸ் இந்த மாதிரிப்பட்ட எக்ஸட்ரா சம்மந்தப்பட்ட ஏதாவது முடிச்சிருந்தீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட எழுதிக்கோங்க. இவங்க சொன்னது இல்லாமல் எனக்கு அதர் ரெவலண்ட் இன்ஃபர்மேஷன் இல்லைன்னா வேறு ஏதாவது உங்களுக்கு கரெக்ட் சம்மந்தப்பட்ட இது வந்து இருக்குது அப்படி சொன்னால் அதுவும் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. கீழே வந்து உங்களோட டிக்ளரேஷனை வந்து நீங்கள் படித்து பார்த்து கீழே வந்து உங்களோட சகினே சிக்னேச்சர், உங்களோட டேட் அண்ட் பிளேஸை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணுறதுக்கான அட்ரஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா Associate Professor and Principal Investigator I S E A Phase three Project, Department of Computer Science and Engineering, College of Engineering Guindy, Anna University Chennai ஆறு லட்சத்தி இருபத்தி அஞ்சு. அந்த அட்ரஸுக்கு வந்து உங்களோட மெயில் ஐடி வந்து இந்த சைடு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இல்லைனா வந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து நீங்கள் தபால் மூலம் தான் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து சென்ட் பண்ணணும். இல்லைனா நீங்கள் வந்து டேரெக்டாக போய் கூட இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து இருபதாம் தேதி அக்டோபர் மாதம் ஃபைவ் தேர்ட்டிக்கு முன்னாடி வந்து உங்களுடைய கொரியர் போய் சேரணும். இல்லைனா அது வந்து எடுக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்கான official website, official notification link, இந்த வேலை வாய்ப்பு அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் எல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண அந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாங்க.